Anushka காதுல ஒரு அலறல் சத்தம் கேட்குது. 10,000 பேரை நிக்க வச்சுட்டு ஒரே டைம்ல அவங்கள கொடூரமா கொலை பண்ணா எந்திரிச்சு பார்த்தா Anushka வுக்கு முன்னாடி ஒரு கொடூரமான ஒரு மிருகம் நின்றுகிட்டு இருக்கு. அந்த கொகை வந்துட்டு ஒரு சபிக்கப்பட்ட கொகை அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க நம்ம Anushka. இன்னைக்கு நம்ம என்ன மூவியோட ஸ்டோரி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி கேவ். இந்த ஸ்டோரியில வந்து நான் Anushka வை தான் வந்து மெயின் கேரக்டரா வச்சு சொல்ல போறேன். நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. கதையோட ஸ்டார்டிங்ல நம்ம Anushka என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா படிச்சு முடிச்சுட்டு சும்மா தான் வீட்டில் இருக்காங்க. Anushka வோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி. Anushka வுக்கு வந்துட்டு அம்மா கிடையாது. சின்ன வயசுலேருந்து Anushka வந்துட்டு வளர்த்தது படிக்க வச்சது எல்லாருமே அவங்க அப்பா தான். அவங்க அப்பா மேல Anushka வுக்கு ரொம்பவே பாசம் அதிகம். Anushka வோட அப்பா வந்துட்டு இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா Anushka வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு அதை செய்யவே மாட்டாங்க. அவ்வளோ மரியாதை அவங்க அப்பா மேல Anushka வுக்கு. Anushka வந்துட்டு பெரிய படிப்பு படிச்சிருக்காங்க. Anushka வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு இத்தனை வருஷமா நீங்க கஷ்டப்பட்டீங்கப்பா, நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், நான் படிச்ச வேலைக்கு போனா நம்ம வீட்டு கஷ்டம் எல்லாமே தீந்துரும், நம்ம இந்த சின்ன கொட்டாயில இருக்கிறதுக்கு நம்ம பெரிய மாடி வீடுலாம் கட்டிட்டு நல்லா வாழலாம், எனக்கு அவ்வளவு சம்பளம் கிடைக்கும் நான் வேலைக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு அவங்க அப்பாட்ட சொல்றாங்க. Anushka அப்பா அதுக்கு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்லம்மா இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி உன்னை பெரிய படிப்பு படிக்க வச்சுட்டேன், இதுக்கு மேல நான் உன்னை வேலைக்கு அனுப்புறதா இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீ என் கூட இருக்க போற, ஒரு 5 மாசமோ ஒரு வருஷமோ தான் என் கூட இருக்க போற, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நீ போயிடுவ, அது வரைக்கும் நீ என்னை விட்டு பிரியாம என் கூடயே இருமா, வேலைக்கெல்லாம் போவாத அப்படின்னு சொல்லிட்டு Anushka அப்பா வந்துட்டு சொன்னோடனே Anushka வும் ஓகே, நம்ம இருக்க போறதே இன்னும் ஒரு 5 மாசமோ ஒரு வருஷமோ தான் வீட்டுல, அதை வந்துட்டு நம்ம ஏன் வேலைக்கு போயிட்டு வீணடிப்பானா, நம்ம அப்பா கூடயே வந்துட்டு நம்ம ஜாலியா இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு Anushka வும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, வேலைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. Anushka வும் Anushka அப்பாவும் இருக்கிற இடம் என்ன மாதிரி இடம்னு பாத்தீங்கன்னா அவங்க விவசாயம் பண்ற இடத்துலயே தான் அவங்க ஒரு சின்ன கொட்டா போட்டுட்டு அங்கேயே தான் இருக்காங்க Anushka வும் Anushka அப்பாவும். அவங்க வீட்டுக்கும் பின்னாடி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மலை இருக்கு. அந்த மலைக்கு போயிட்டு ஒரு நாள் சுத்தி பார்த்துடணும், அந்த மலை உள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்துடணும்னு Anushka வுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை இருக்கு. சின்ன வயசுல இருந்து நான் அந்த மலைக்கு என்னை கூட்டிட்டு போங்கப்பா கூட்டிட்டு போங்கப்பான்னு Anushka வந்துட்டு 1000 தடவைக்கு மேல அவங்க அப்பாட்ட கேட்டிருப்பாங்க. ஆனா Anushka வை ஒரு நாள் கூட அந்த மலைக்கு வந்துட்டு கூட்டிட்டு போனதே இல்லை Anushka வோட அப்பா. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது Anushka வந்துட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு ஒரு நாள் கேட்கறாங்க, எனக்கு வீட்டிலே இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குதுப்பா, நான் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கிண்ணிலாம் எடுத்துக்கிட்டு நான் வந்துட்டு அந்த மலையை போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன், அந்த மலை உயரத்துக்கு கூட நான் போக மாட்டேன், அந்த மலையில கொஞ்சம் தூரம் நான் ஏறி பார்த்துட்டு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து நான் கீழே வந்துருவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு அவங்க அப்பாட்ட போயிட்டு பர்மிஷன் கேட்கறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இல்ல இல்ல, அந்த மலை வந்துட்டு ஒரு சபிக்கப்பட்ட மலை, அந்த மலை உள்ள போனவங்க யாருமே இது வரைக்கும் திரும்ப வந்ததே இல்லை, அந்த மலை வந்துட்டு ஒரு மர்மமான மலைமா, அந்த மலைக்கு வந்துட்டு நீ போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு Anushka கிட்ட வந்துட்டு அவங்க அப்பா சொல்றாரு. சரி ஓகே, நம்ம அப்பா தான் இவ்வளவு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு போயிடுறாங்க. பட் Anushka வுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ஒரு மர்மமான மலை, இது வந்துட்டு ஒரு சபிக்கப்பட்ட மலை, அது மேலெல்லாம் சுத்தமா வந்துட்டு நம்பிக்கையே கிடையாத ஒரு பொண்ணு தான் Anushka. அப்பா பேச்சை தட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு அந்த மலைக்கெல்லாம் போகாம தான் இருக்காங்க. ஆனா Anushka வோட மனசுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அந்த மலை உச்சியில நம்ம போய் ஏறி என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்துறணும் அப்படின்றது தான் Anushka வோட மிகப்பெரிய கனவு. அந்த கனவுக்கு வந்துட்டு இடைஞ்சலா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா. இப்படியே அவங்க லைஃப் டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு ஒரு நாள் Anushka வை கூப்பிட்டு, நான் உனக்கு வந்துட்டு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், இதை மாதிரி நான் மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு விசாரிச்சுட்டு வந்துடுறேன். Anushka வுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறது என்ன ஊர்லன்னு பாத்தீங்கன்னா வெளியூர்ல. வெளியூருக்கு வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு Anushka வுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை பார்க்க கிளம்பி போறாரு. நான் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேல ஆகுமா, நீ வீட்டை பாத்துக்க, செடிக்கெல்லாம் அடிக்கடி தண்ணி ஊத்தி நீ சாப்பிட்டு நல்லபடியா எங்கேயும் போகாம நல்ல பொண்ணா வீட்டிலே இருமா அப்படின்னு சொல்லிட்டு Anushka வோட அப்பா வந்துட்டு Anushka ட்ட சொல்லிட்டு கிளம்பி வெளியூருக்கு Anushka வுக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாரு. அப்பா வந்துட்டு வெளியூருக்கு போனோடனே Anushka மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்காங்க. சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு ஜாலியா அந்த வீட்டிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க Anushka. பட் ஒரு நாள் செடிக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும்போது Anushka அந்த மலையை பாக்குறாங்க. நம்ம அப்பா இல்ல, கண்டிப்பா இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம் அந்த மலையில ஏறி பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா வர்றதுக்குள்ள அந்த மலையை உச்சிக்கு நம்ம போய் ஏறிட்டு திரும்ப வந்து கீழே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையில ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க நம்ம Anushka. அந்த மலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய மலை. கீழேந்து உச்சிக்கு போயிட்டு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடும். Anushka வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி, தீப்பெட்டி, டார்ச் லைட்டு இது எல்லாமே எடுத்து ஒரு பேக்ல வச்சுக்கிட்டு அந்த மலையில ஏற ஆரம்பிக்கிறாங்க நம்ம Anushka. மலையில அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும் போது மலையை வந்துட்டு சுத்தி பாக்குறாங்க. அவங்களுக்கு செம்ம சந்தோஷமா இருக்கு. அந்த மலையில வந்துட்டு என்னென்னமோ இருக்கு, மான் குட்டி இருக்கு, யானை இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா அடைகிறாங்க நம்ம Anushka. அந்த மலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப இயற்கையா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த மலை. அந்த மலையில வந்துட்டு ஒரு 2-3 நாள் இருக்கிறாங்க. அந்த மலையை ஃபுல்லா சுத்தி பாக்குறாங்க. அந்த மலை உச்சிக்கு போயிட்டு கத்துறாங்க. அவங்க இருக்கிற சந்தோஷத்தை எல்லாத்தையுமே வெளிப்படுத்துறாங்க. Anushka வந்துட்டு அப்புறமேட்டு நம்ம வந்துட்டோம், இந்த மலையை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டோம், நம்ம ஆசையை வந்து நம்ம நிறைவேற்றிக்கிட்டோம், நம்ம இந்த மலையோட உச்சியெல்லாம் போயிட்டு நம்ம கத்தி கூப்பால் போட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம கீழே போயிடலாம், நம்ம அப்பா வந்துருவாரு, இன்னும் ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு நம்ம அப்பா வந்துருவாரு, அதுக்குள்ள நம்ம வந்துட்டு கீழே இறங்கி போயிடணும் இந்த மலையை விட்டு, நம்ம அப்பாவுக்கு தெரியக்கூடாது நம்ம இங்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம Anushka அந்த மலையிலேருந்து. பட் அங்க அவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. அந்த மலையில ஒரு சின்ன குகை இருக்கு. என்னடா இது ஒரு வித்தியாசமான ஒரு குகையா இருக்கு, என்னதான் இந்த குகை உள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Anushka அந்த குகை உள்ள போறாங்க. அந்த குகை உள்ள போனா அந்த குகை இன்னும் பெருசாகுது. என்னடா இது, வெளியேந்து பார்க்கும்போது இத்தனோண்டு குகையா இருந்தது, உள்ள வந்து பார்த்தா இவ்வளவு பெரிய குகையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அந்த குகையை பார்த்து Anushka. சரி, இந்த குகை ரொம்ப பெருசா தான் இருக்கு, இந்த குகை உள்ள என்னமோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகை உள்ள தொடர்ந்து அவங்களோட பயணத்தை மேற்கொள்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த குகை ரெண்டா பிரியுது. அந்த குகை ரெண்டா பிரிஞ்ச உடனே இந்த வழியில போலாமா இந்த வழியில போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையோட ரைட் சைட்ல வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம Anushka. அந்த குகையோட ரைட் சைட்ல வந்துட்டு நடந்துகிட்டே இருக்காங்க. அந்த குகை பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. அனுமான் வால் மாதிரி அந்த குகை வந்துட்டு முடிவே இல்லாம போய்கிட்டே இருக்கு. என்னடா இது, கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் இந்த குகையில நடந்துட்டோம், குகை பாட்டுக்கு போயிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குகை இப்படியே தான் போயிட்டே இருக்கும் போல இருக்கு, ரொம்ப தூரம் போகும் போல இருக்கு, சரி நம்ம திரும்ப வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையிலேருந்து திரும்ப வர ஆரம்பிக்கிறாங்க. பட் திரும்ப வராங்க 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 வந்துகிட்டே இருக்காங்க. பட் அந்த அவங்களால வந்து வெளியே வரவே முடியல. திரும்ப திரும்ப அந்த ரெண்டு இடம் பிரியுதுன்னு சொன்னோம் இல்லையா, அதே இடத்துக்கு தான் வந்து நிக்கிறாங்க. அதை விட்டு அந்தாண்ட போறதுக்கு வழி இல்லை. என்னடா இது, நம்ம உள்ள போகும்போது நம்ம இப்படியே தான் வந்தோம், திரும்ப வெளியே போகும்போது இப்படி ஒரு வழி இருக்கணும்ல, அந்த வழி இல்லையே, எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்து நம்ம வழி மாதிரி வந்துட்டு போல இருக்கு. மறுபடியும் இந்த சைடு குகை உள்ள போய் பாக்குறாங்க, திரும்பவும் அதே சைடு அங்கதான் வந்து நிக்கிறாங்க. Anushka வுக்கு வந்துட்டு கொஞ்சம் மனசுல வந்துட்டு பதட்டம் ஏற்பட ஆரம்பிக்குது. என்னடா இது, நம்ம வந்த இடத்துக்கே வந்துகிட்டே இருக்குமே தவிர நம்மளால இந்த குகையை விட்டு வெளியே போகவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம வந்துட்டு திரும்ப திரும்ப வந்துட்டு இருந்தா தானே நம்ம இந்த இடத்துக்கே வரோம், குகை எங்க முடியுதோ நம்ம அங்க போயிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையில வந்துட்டு நேர்கோடா நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு முடிவே இல்லை. கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாள் ஃபுல்லாவே நடந்து கூட குகை வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்கு. அந்த குகை வந்துட்டு முடியவே இல்லை. இப்படியே வந்துட்டு அந்த குகை உள்ளே டிராவல் ஆயிட்டே இருக்கும்போது அந்த குகைக்கு வந்துட்டு ஒரு முடிவே இல்லாம போயிட்டே இருக்கு. Anushka வும் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க ஒரு லெவலுக்கு மேல. என்னடா இது, இந்த குகை முடியவும் மாட்டுது, நம்மளால வெளியவும் போக முடியல, இந்த குகை உள்ள நம்ம சரியா வந்து மாட்டிக்கிட்டோம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கத்துறது அந்த மலையிலேருந்து கீழே கேட்காதுன்னு Anushka வுக்கே தெரியும். ஏன்னா அந்த மலை அவ்வளோ பெரிய மலை, அந்த குகையும் அவ்வளோ பெரிய குகையா இருக்கு. இந்த குகை உள்ளேருந்து எப்படா நம்ம வெளியே போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு அந்த குகை உள்ளே கடந்து அழுகுறாங்க. ஒரு நாள் ஒன்றரை நாள் ஆயிடுது, 2 நாள் ஆயிடுது, 3 நாள் ஆயிடுது. அந்த குகை உள்ளே தான் Anushka வந்துட்டு நடந்துகிட்டே இருக்காங்களே தவிர உட்காரவும் மாட்டாங்க. பட் அப்பதான் அவங்க ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த குகை உள்ள வந்து 2-3 நாள் ஆச்சு. நம்ம அந்த குகை உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு பசிக்கவும் மாட்டுது, நம்மளுக்கு தண்ணி தாகம் எடுக்கவும் மாட்டுது, நம்ம காலும் வலிக்கவும் மாட்டுது. என்னடா நடக்குது இங்க? ஏன்னா இந்த உலகத்துல எந்த உயிர் பிறந்தாலும் அந்த உயிருக்கு வந்துட்டு பசின்னு ஒண்ணு இருக்கும், தாகம்னு ஒண்ணு இருக்கும். ஆனா Anushka வந்துட்டு அந்த குகை உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்கு மேல ஆகுது. அவங்களுக்கு வந்துட்டு துளி கூட பசிக்கவும் மாட்டுது, தண்ணி தாகமும் எடுக்க மாட்டுது. ஒரு 3 நாள் தொடர்ந்துட்டு நடந்துட்டே இருந்தா கால் வலிக்கும் இல்லையா, அந்த கால் வலியுமே சுத்தமா இல்லாம இருக்கு Anushka வுக்கு. அவங்க வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆச்சரியத்துல, என்னடா இது 3 நாள் ஆச்சு, நம்மளுக்கு பசிக்கவும் மாட்டுது, தண்ணி தாகமும் எடுக்க மாட்டுது, நம்ம காலும் வலிக்க மாட்டுது, என்னதான் நடக்குது இந்த குகை உள்ள அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு அப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு அப்படின்னா, நம்மளுக்கு பசிக்கவும் மாட்டுது, நம்ம தண்ணி தாகமும் எடுக்க மாட்டுது, நம்ம காலும் வலிக்க மாட்டுது, நம்ம எதுக்கு வந்துட்டு சோம்பேறி பட்டுட்டு உட்காரணும், நடந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையில திரும்ப அவங்களோட பயணத்தை மேற்கொள்றாங்க. அந்த குகை உள்ள வந்துட்டு அவங்க நடந்துகிட்டே இருக்காங்க. அந்த குகை பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. பட் ஒரு நாள் Anushka வுக்கும் எதிர்காப்புல ஒரு வயசான ஒரு தாத்தா வராரு. Anushka வந்துட்டு அந்த தாத்தாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த தாத்தாவுக்கு கண்டிப்பா வெளியே போறதுக்கான வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா கிட்ட ஓடி போய், தாத்தா தாத்தா இந்த குகையில வந்து நான் மாட்டிக்கிட்டேன், என்னை எப்படியாவது இந்த குகையை விட்டு வெளியே கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட கேக்குறாங்க Anushka. அந்த தாத்தா அதுக்கு Anushka வை ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ஒரு மாதிரியா பார்த்த உடனே Anushka வுக்கு என்னடா இந்த தாத்தா பாக்குற பார்வையே சரியில்லையே, இந்த தாத்தா யாரு அப்படின்னு சொல்லிட்டு, தாத்தா பதில் பேசுங்க தாத்தா, நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு Anushka அந்த தாத்தாட்ட கேக்குறாங்க. அந்த தாத்தா Anushka கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுறாரு. என்ன வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா, நடந்துகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து நடந்து போயிடுறாரு. என்னடா இந்த தாத்தா நாம இவ்வளவு பேசணும் லூசு மாதிரி ஒரே ஒரு வார்த்தை நடன்னு சொல்லிட்டு போறாரு, என்னதான் இவருக்கு ஆச்சு, இவரு மென்டல் ஆயிட்டாரு போல் இருக்கு, இந்த குகை உள்ள இவரு நம்மள மாதிரி மாட்டிக்கிட்டு லூஸ் ஆயிட்டாரு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Anushka நடந்துட்டே இருக்காங்க. திரும்பவும் நடந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பசிக்க மாட்டுது, தண்ணி தாகம் எடுக்க மாட்டுது. இத்தனைக்கும் வந்துட்டு Anushka வந்துட்டு சாப்பாடு வச்சிருக்காங்க, தண்ணி வச்சிருக்காங்க. தண்ணி குடிக்கணும்னு அவங்களுக்கு தோண மாட்டுது, சாப்பாடை சாப்பிடணும்னு அவங்களுக்கு தோண மாட்டுது, சத்த நேரம் உட்காரணும்னு அவங்களுக்கு தோண மாட்டுது. அவங்க வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருக்காங்க. ஒரு டைமுக்கு மேல Anushka வந்துட்டு என்ன யோசிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, என்ன இது, இந்த குகை உள்ள வந்துட்டு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5-6 நாள் ஆக போகுது, 5-6 நாளும் நம்ம நடந்துகிட்டே தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு உட்காரணும்னு தோணவே மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு Anushka உட்காரலாம், அங்க போய் உட்காரலாம் முடிவு எடுக்கிறாங்க. அங்க சரி இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்துட்டு போயிட்டு அங்க உட்காரலாம், அங்க உட்காரலாம், அங்க உட்காரலாம். ஆனா அவங்களால உட்காரவே முடியல, நடந்துகிட்டே தான் இருக்காங்க அந்த குகையில. அவங்க நடந்துகிட்டே இருக்கும் போது வழியாவது முடியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வழியே முடிய மாட்டேது. குகை வந்துட்டு அந்த மலையை சுத்தி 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 தான் வந்துகிட்டு இருக்கே தவிர குகைக்கு முடியும் கிடையாது. அவங்களுக்கு தண்ணி தாகமும் எடுக்க மாட்டேது, அவங்களுக்கு பசிக்கவும் மாட்டுது, அவங்க நடக்கிறதா நிப்பாட்டவும் முடியல. அந்த குகையில் இப்படியே நடந்துகிட்டே இருக்கும்போது Anushka வுக்கு வந்துட்டு கோபம் வர மாட்டேது. எதுவுமே எப்படி சொல்றது, ஒரு இடத்துல நம்ம வந்து மாட்டிட்டோம்னா ஒரு பயம் வரும் இல்லையா, அந்த பயம் கூட வந்துட்டு Anushka வுக்கு வரல. நடக்க நடக்க அவங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, நடக்கிறதே ஜாலியா தான் இருக்கு, நம்ம எதுக்கு வீட்டுக்கு போயிட்டு அந்த குகையில நடந்துகிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும், இன்னும் நான் நடக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையில நடந்துகிட்டே தான் இருக்காங்க. அவங்களால உட்காரவும் முடியல, ஒரே இடத்துல நிக்கவும் முடியல. அவங்க வந்துட்டு நடந்துகிட்டே தான் இருக்காங்க. இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது Anushka வந்துட்டு ரெண்டு வழி பிரியிற இடத்த பாக்குறாங்க. பார்த்த உடனே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. இப்படி போனா மட்டும்தான் நம்ம வந்துட்டு இந்த குகையை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கோம், நம்ம வந்துட்டு இந்த வாட்டி இந்த சைடு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே இருக்காங்க. ஆனா அந்த குகையில பேட் ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. ரொம்பவே குடலை புரட்டுற மாதிரி ஒரு கேவலமான வாசனையா இருக்கு அந்த வாசனை. அவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த குகையில வந்துட்டு நம்ம ஒரு 5-6 நாள் நடந்தோம், ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்த இந்த குகையில இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, என்னதான்டா இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகையில அந்த புது வழியில வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம Anushka. நடந்துகிட்டே இருக்கும் போது அவங்களுக்கு ஒரு வெளிச்சம் தெரியுது. என்ன வெளிச்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சம். ஆகா, நம்ம சூரிய வெளிச்சத்தை பார்த்துட்டோம், அது வழியா நம்ம பூந்து மேல போயிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு Anushka வந்துட்டு குடுகுடுன்னு அந்த வெளிச்சம் தெரியிற இடத்துக்கு ஓடுறாங்க. மேல பார்த்தா எந்த ஒரு சூரியன் எந்த ஒரு வானம் எதுவுமே தெரிய மாட்டேது. ஆனா மேல எந்த சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, அது மட்டும் வந்துட்டு இருக்கு அந்த குகை உள்ள. எப்படி இது மேல ஃபுல்லா வந்துட்டு கவர் ஆயிருக்கு, எப்படி வெளியேந்து உள்ள வந்துட்டு வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பாக்குறாங்க அந்த வெளிச்சத்தை நம்ம Anushka. அந்த குகையிலேருந்து வர்ற லைட் வெளிச்சம் கரெக்டா ஒரு போர்டுல வந்து அடிக்குது. அந்த போர்டுல வந்துட்டு ஒரு சில பல விஷயங்கள் எழுதிருக்கு. அந்த விஷயத்தை போயிட்டு Anushka படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த போர்டுல என்ன எழுதிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஒரு சபிக்கப்பட்ட குகை. இந்த குகையில நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குகை உங்களை நடக்க வச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பசிக்காது, உங்களுக்கு தூக்கம் வராது, உங்களால நிக்க முடியாது ஒரு இடத்துல, உங்களால ஒரு இடத்துல உட்கார முடியாது. இந்த குகையில நீங்க நடந்துகிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி சபிக்கப்பட்ட ஒரு குகை இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டுல எழுதிருக்கு. அப்பதான் வந்துட்டு Anushka வோட அப்பா சொன்ன விஷயங்கள் Anushka வுக்கு ஞாபகம் வருது. அந்த மலை வந்துட்டு சபிக்கப்பட்ட மலைமா, அந்த மலைக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Anushka வோட அப்பா வந்துட்டு Anushka ட்ட சொன்னது Anushka வுக்கு ஞாபகம் வருது. அப்பதான் Anushka வந்துட்டு ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க. இந்த மலை சபிக்கப்பட்ட மலை இல்ல, இந்த மலையில இருக்கிற இந்த குகை தான் சபிக்கப்பட்ட ஒரு குகை. இந்த குகையில தெரியாதனமா நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமே, ஐயோ இப்ப நம்ம இந்த குகையில இருந்து எப்படி நம்ம வெளியே போக போறோம் அப்படின்ற மாதிரி அங்கே நின்னுகிட்டு Anushka வந்துட்டு ரொம்ப கத்துறாங்க, கதறாங்க. அவங்க வந்துட்டு அப்போ ஒரு சின்ன விஷயம் யோசிக்கிறாங்க. ஆகா, இத்தனை நாள் வந்துட்டு நம்ம இந்த குகையில நடந்துகிட்டே இருந்தோம், நம்மளுக்கு நடக்கணும் நடக்கணும் தான் தோணிட்டே இருந்திருக்கு. ஆனா இந்த போர்டு கிட்ட வந்து நின்ன உடனே நம்ம இப்பதான் வந்துட்டு ரியாலிட்டியை நம்ம வந்துட்டு நம்ம மைண்ட் வந்து யோசிக்குது. நானாவே இப்பதான் நான் உணர்றேன், இந்த போர்டு கிட்ட வந்து நின்ன உடனே இந்த குகையில வந்து தெரிஞ்ச தெரியாமலும் நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நான் யாருன்றதே நான் மறந்துடுறேன். நடக்கணும் நடக்கணுன்றது மட்டும்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த போர்டை விட்டு நம்ம எட்ட போகவே கூடாது, இந்த போர்டு கிட்டே தான் இருக்கணும். நம்ம நல்லா யோசிச்சு சிந்திச்சு இந்த குகையில வந்துட்டு வெளியே போறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த போர்டை விட்டு எட்ட போகணும்னு யோசிக்கிறாங்க Anushka. அந்த போர்டுகிட்டே அவங்க நின்றுகிட்டே இருக்கும்போது Anushka காதுல ஒரு அலறல் சத்தம் கேட்குது. அலறல் சத்தம்னா ரொம்ப கொடூரமான ஒரு அலறல் சத்தமா இருக்கு. அலறல் சத்தம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10,000 பேரை நிக்க வச்சுட்டு ஒரே டைம்ல அவங்கள கொடூரமா கொலை பண்ணா அந்த 10,000 பேரை எப்படி கத்துவாங்களோ அந்த மாதிரி ஒரு அலறல் சத்தம் Anushka வோட காதுல கேக்குது. அந்த அலறல் சத்தத்தை Anushka வால தாங்கிக்கவே முடியல. அந்த போர்டுக்கு ஆப்போசிட்ல இன்னும் ஒரு வழி போகுது. அந்த வழியை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க நம்ம Anushka. ஓடிக்கிட்டே இருக்கும்போது தடுக்கி விழுந்துடுறாங்க. எந்திரிச்சு பார்த்தா Anushka வுக்கு முன்னாடி ஒரு கொடூரமான ஒரு மிருகம் நின்னுகிட்டு இருக்கு. அந்த மிருகத்தை Anushka பார்த்த உடனே Anushka வுக்கு வந்துட்டு மூச்சே நின்று போயிடுது. ஏன் அப்படின்னா அந்த உருவம் அவ்வளவு கொடூரமான ஒரு உருவமா இருக்கு. அந்த உருவம் யாரு? இந்த குகையை விட்டு Anushka வந்துட்டு எப்படி வெளியே போக போறாங்க? அந்த குகையை விட்டுட்டு வெளியே போறதுக்கு Anushka வந்துட்டு என்ன மாதிரிலாம் ஒரு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இன்னொரு பார்ட்ல பார்ப்போம். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மூவி ஸ்டோரிலாம் நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போஸ்ட் பண்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இந்த ஸ்டோரியை ஒரு மூவியா எடுத்தா அந்த மூவி ஃபிளாப் ஆகும்னு நினைக்கிறீங்களா, ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு ஆவரேஜா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, love you, take care.